அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. நபிசாஸ்லாம் அவர்கள் 10 நபர்களை குறித்து இவர்கள் சுவனவாசி என்று கூறினார்கள். அவர்களில் ஒருவர் தாம் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாத்தை ஏற்ற ஆரம்ப நபர்களில் இவரும் ஒருவராவார்கள். பத்ர் போரை தவிர மற்ற எல்லா போர்களிலும் பங்கேற்றுள்ளார்கள். பையத் ரில்வானில் இவரும் கலந்து கொண்டார்கள். உஹது போரின் போது பகைவர்கள் அன்னலாரை தமது அம்புகளின் இலக்காக ஆக்கிய போது தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் குறுக்கே நின்று கொண்டு தமது கரத்தால் அம்புகளை தாங்கி தமது கைகளை சல்லடையாக்கி கொண்டவர். ஒரு சமயம் இவரை பற்றி அன்னலார், பூமியில் நடமாடும் ஒரு ஷஹீதை பார்க்க விரும்புகிறோர் தல்ஹா ரலியல்லாஹு அவர்களை பார்க்கட்டும் என கூறினார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 36ஆம் ஆண்டு ஜமல் போரில் ஷஹீதானார்கள். பாருங்கள், தல்ஹா ரலியல்லாஹு பற்றி சொல்லுவாங்க, பகைவர்கள் உஹது போரில் வந்து நப்சாசில் எங்கே இருக்காங்கிறத டார்கெட் பண்ணிடுவாங்க. டார்கெட் பண்ணிட்டு என்ன செய்வாங்கன்னா, அம்பு வீரர்கள் சில தூரத்துல இருந்து எதிரியுடைய அம்பு வீரர்கள் அம்பை எடுத்து விட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நபிசாசல் நோக்கி அம்புகள் வருவதை கவனித்த தல்ஹா ரலியல்லாஹு என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே குறுக்கால போய் நின்றுவாங்க. அவங்க ஒரு பாறை ஏறுனா அப்படி பாறை அதை அது சேஃப்டி பண்ணி தான் நபிசாசலம் அப்படி மேலே ஏறி நிற்பாங்க. ஆனால் அவங்க தூரத்துல இருந்து எதிரிகள் கிட்டத்தட்ட சுற்றி வந்து பக்கத்து நெருங்க முடியல. ஏன்னா சஹாபா சண்டடிக்கும் தூரத்தில் வந்து அம்புகள் விட ஆரம்பிச்சிருவாங்க. போய் அப்படியே நபிசாசலத்துக்கு இப்படி நின்று தடுத்துருவாங்க. இப்போ நபிசாசலம் என்ன எங்கே இருந்து அம்பு வருது இந்த மாதிரி எட்டி பார்க்க லைட்டு நினப்பாங்க. அப்போ தல்ஹா ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், கொஞ்சம் கூட அசையாதீங்க, உங்களுடைய நெற்றிக்கு நேராக என் நெற்றி இருக்குது, உங்களுடைய நெஞ்சுக்கு நேராக என்னுடைய நெஞ்சு இருக்குது, உங்களுடைய கைகளுக்கு நேராக என்னுடைய கை இருக்குது. எங்கோ இருந்து வர அன்பு நீங்கள் என்ன செஞ்சு எட்டி பார்க்குற நேரம் உங்களை தொலைச்சிடலாம், ஏன்னா உங்களுக்கு அப்படியே நான் கேடயமாக நிற்கிறேன் என்பதாக. அப்போ அவ்வளோ அம்புகளை தன்னுடைய உடல்களை தாங்குவாங்க தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க, நபிசாசலம் அவங்கள எப்படி உருவாக்கி இருந்தாங்கன்னு பாருங்களேன். அதான் சொல்லுவாங்க, நடமாடும் ஷஹீதை பார்க்கணுன்னா பாருங்க என்பதா. ஆனால் இன்றைக்கி நம்ம சுன்னத்தை பின்பற்றலே நமக்கு பெரிய சின்ன சின்ன விஷயங்களே நமக்கு பெரிய சிரமமாக தெரியுதாண்ணா. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். மழை இயற்கையின் ஏற்பாடு. அல்லாஹ் மேகங்களின் மூலம் உயரத்திலிருந்து மழையை பொழிய செய்கிறான். இந்த மழை தனது அசல் வேகத்தில் பூமியில் விழுமானால் பூமியில் ஆங்காங்கு பள்ளம் ஏற்பட்டுவிடும். மேலும் எந்த உயிரும் மரம் செடி கொடிகளும் பூமியில் இருக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் தனது ஆற்றலினால் ஆகாயத்தில் பல தடைகளை ஏற்படுத்தியுள்ளான். இவற்றில் முட்டி மோதி வருவதால் வேகம் குறைந்தே பூமியை தொடுகிறது. இதனால் பூமியில் யாவும் நலமுடன் இருக்கின்றன. இயற்கையின் இந்த ஏற்பாடு அல்லாஹ்வின் ஆற்றல் இன்றி வேறென்ன?
மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. மனைவி சொத்தில் கணவரின் பங்கு. அல்லாஹ் கூறுகிறான், இன்னும் உங்கள் மனைவியர் விட்டு சென்றதில் அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லாதிருந்தால் உங்களுக்கு பாதி பாகம் உண்டு. அவர்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் உங்களுக்கு கால் பாகம்தான். இதுவும் அவர்களை செய்கின்ற மரண சாசனத்தையும் கடனையும் நிறைவேற்றிய பின்னர் தான் சூரா நிசாவில் அல்லாஹ் கூறுகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. புன்னகையுடன் சந்தித்தல். ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் தெரிவித்ததாவது, நான் இஸ்லாத்தில் இணைந்த பிறகு நான் எப்போதும் எந்நேரமும் அன்னலாரை சந்திப்பதை அவர்கள் தடை செய்ததில்லை. மேலும் என்னை பார்த்ததும் அன்னலார் புன்னகை செய்வார்கள் என கூறுகிறார்கள். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பிரதி மாதம் 3 நோன்பு. பிரதி மாதம், அதாவது ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு வைப்பது ஆயுள் முழுவதும் நோன்பு வைப்பது போன்றதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. முஃமின் மீது அவதூறு கூறுதல். முஃமின் சகோதரர் ஒருவரை நயவஞ்சகரின் தீங்கிலிருந்து எவர் காப்பாற்றுவாரோ அத்தகையவருடன் ஒரு வானவரை மறுமை நாளில் அல்லாஹ் நியமிக்கின்றான். அவ்வானவர் அவர் உடலை நரகிலிருந்து காப்பாற்றுவார். மேலும் எவர் ஒரு முஃமினான சகோதரி இழிவுபடுத்தும் நோக்கத்தில் அவதூறு சொல்வாரோ அத்தகையவரை நரகத்தின் பாலத்தில் அல்லாஹ் நிறுத்தி வைப்பான். அவர் கூறிய அவதூறுக்கான பகரத்தை தரும் வரை அவர் அங்கேயே நின்று கொண்டிருப்பார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நமது அல்லாஹ் காப்பாற்றும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்தின் கட்டடங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு கூட்டத்தின் அருகே நடந்து சென்றபோது இது யாருடையது என வினவியார்கள். அதற்கு இன்னாருடையது என மக்கள் கூறினார்கள். கியாமத்து நாளில் பள்ளிவாசல்களை தவிர மற்றெல்லா கட்டடங்களும் அதன் உரிமையாளர்களுக்கு வேதனையாக மாறும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தாரின் அருட்கொடைகள். அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் நிலையான சுவனப்பதிகளில் புகுவார்கள். அங்கே அவர்கள் பொன்னாலும் முத்தாலுமான கடகங்கள் அணிவிக்கப்படுவார்கள். இன்னும் அங்கு அவருடைய ஆடைகள் பட்டாக இருக்கும் என சூரா ஃபாத்திரில் அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். நோயை தவிர்த்திட பாத்திரங்களை மூடி வையுங்கள். ஏனென்றால் வருடத்தில் ஓர் இரவு தொற்று நோய் இறங்குகிறது. எந்த வீட்டில் பாத்திரம் திறந்து கிடைக்கிறதோ அதில் அந்த நோய் இறங்கி விடுகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் மணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அவருடைய மகரை மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள். அதிலிருந்து ஏதேனும் ஒன்றை மனம் உவந்து அவர்கள் உங்களுக்கு கொடுத்தால் அதை தாராளமாக மகிழ்ச்சியுடன் புசியுங்கள் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நிலைமை கேட்டணுமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், ஈமானுடைய வாழ்க்கையை வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தில் நபிசாஸ்திரமிலிருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.
சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.